அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல ரிஷபராசிக்கு சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம். சனி பகவான் ரிஷபராசிக்கு இவ்வளவு நாள் 9வது ராசியில தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போ 9வது ராசியில சனி பகவான் இருந்தா சிலருக்கு வேலை கிடைக்காம போயிருக்கும். சிலர் வேலை இல்லாம சும்மாவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி இருந்திருக்கும். அதே போல தொழில சிலர்னால நடத்த முடியாம இருந்திருக்கும். அப்போ தொழில ஏதாவது இடைஞ்சல் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்போ தொழில் ஸ்தானம் உங்களுக்கு ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கும் ஏற்கனவே. ஆனா இப்போ சனி பகவான் உங்களுக்கு 9வது இடத்தை விட்டு விலகி 10வது ராசிக்கு தாங்க வந்திருக்காரு. அப்போ இப்போ நல்ல நிலைமையில தான் சனி பகவான் இருக்காரு. அதனால இனிமேல தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு நற்பலனை கொடுக்கணும் அப்படின்ற விதியில தான் அவர் இருக்காரு. அதனால யார் எந்த தொழில் செஞ்சாலுமே அந்த தொழில் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இனிமே உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் தொழிலில் கஷ்டங்களோ நஷ்டங்களோ இருந்தாலுமே கூட இனிமே தொழிலில் கஷ்ட நஷ்டம் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இல்லை. அதனால ஓடாத தொழில்கள் கூட நல்லபடியா ஓடுறதுக்கான வாய்ப்புகள் வரும். நல்ல லாபங்கள் சம்பாதிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கும். இனிமே எல்லாமே நல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க. அதனால தொழிலில் பலவித முன்னேற்றங்களை இனிமேல் நீங்க எதிர்பார்க்கலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கும். அதே போல 10ஆம் அதிபதி பலம் பெற்று காணப்படுறாரு. 10ஆம் அதிபதி பலம் பெற்று காணப்பட்டா அது கர்மச்சனி அப்படின்னு சொல்லுவோம். அதனால ஒரு சிலரெல்லாம் புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்ற எண்ணங்கள் வரும். தாராளமா தொழில் தொடங்கிக்கலாம், நல்லா தான் இருக்கும். கர்ம சனி அப்படிங்கிறது சில நேரத்துல நம்ம வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தா அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகளை கொடுக்கும், அல்லது கர்மம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குதுங்க. அதனால வயசானவங்க இருந்தா நம்ம கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்பவே நல்லது. 10ல சனி பகவான் இருக்கிறதால சிலருக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. இல்லைன்னா வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட துறையில வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். 10ஆம் அதிபதி எப்பொழுதுமே பலம் பெறும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் வரப்போகுது. ஏதாவது ஒரு விதத்துல ஒரு நல்லா முன்னேறலாம். அதே மாதிரி பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் தற்பொழுது உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குதுங்க.
ராகு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு 11வது ராசியில இருக்காரு. ராகு பகவான் 11வது இடத்துல இருந்தா சர்வ பாக்கியங்களையும் சர்வ யோகங்களையும் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற விதி இருக்கு. அதனால 11ல ராகு இருந்து உங்களுக்கு பல விதத்துல நன்மையை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. நீங்க நினைச்ச காரியத்துல எல்லாமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வரும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இருந்தாலுமே கூட அதுலேயுமே நீங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்க போகுது. ஏதாவது ஒரு வகையில பொருளாதாரம் உங்களுக்கு பைய நிரப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்க கேட்ட இடத்துல கேட்ட தொகை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால பொருளாதார மேன்மையை கொடுக்கும். வாழ்க்கையில நல்ல உயர்வையும் உங்களுக்கு ராகு பகவான் கொடுப்பாருங்க. நல்ல மகிழ்ச்சி பொங்க வாழ போறீங்க. அதாவது ஒரு சந்தோஷகரமான வாழ்க்கையே இது வரைக்கும் நீங்க வாழலனாலுமே கூட இனிமேல் உங்களுக்கு அது கொடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லலாம். அதனால ராகு 11ல இருந்து உங்களுக்கு எல்லா பாக்கியங்களையும் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குதுங்க. 12வது ராசியில உங்களுக்கு குரு பகவான் இருக்காரு. பொதுவா 11வது ராசியில குரு பகவான் இருக்கக்கூடாது. ஏன்னா 12வது ராசியில குரு இருந்தா உங்களுக்கு நிறைய செலவுகள் ஏற்படும் இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். விரய செலவுகள் சொல்றாங்கல்ல, அத மாதிரி விரய செலவுகள் வரும். சிலருக்கு மட்டும் சுப செலவுகள் வரும். அதாவது ஒரு சிலருக்கு குழந்தைகள்னால செலவு வரும். குழந்தை பெத்துக்கிறதுனால செலவு, இல்லைன்னா ஏற்கனவே பிள்ளைகள் பிறந்திருந்தா அவங்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சு கொடுக்கறதால சில செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி கோவில்னால செலவு, ஏதாவது கோயிலுக்கு போறது வர்றது, நேர்த்தி கடன்கள் செலுத்துறது, அதனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். சிலருக்கு மட்டும் கோர்ட்டுனால செலவுகள் வரும். கோர்ட்டுனால செலவுனா ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் வந்திருந்திருக்கும், அதனால கூட சிலருக்கு செலவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கும். ஒரு சிலருக்கு கடன்களை அடக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். அப்போ ஏற்கனவே கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த பட்ட கடனை இப்போ நீங்க திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்க கடன் அடைஞ்சி நிம்மதி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. ஆனாலுமே குரு பகவான் 12ல இருக்கிறதுனால நிறைய செலவுகள் வரதால கொஞ்சம் பண தட்டுப்பாடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. சூரியனை எடுத்துக்குவோம். சூரியன் உங்கள் ராசிக்கு 4வது அதிபதி தான். 4ஆம் அதிபதியான சூரியன் இந்த மாசம் 9வது இடத்துல தான் சஞ்சரிக்க போறாரு. சூரியன் 9ல இருக்கிறது உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் லைட்டா கருத்து வேறுபாடுகளை உருவாக்குவாரு. அதே மாதிரி தந்தைக்கு காய்ச்சல், சளி, இருமல் இத மாதிரி ஏதாவது உடல் உபாதைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா தந்தைக்கு அரசு வழி காரியங்கள், அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரப்போகுது. அதனால சூரியன் 9ல இருந்தா அரசு வழி நன்மைகள் உங்க தந்தைகள் பெறப்போகிறாரு.
நான்காம் அதிபதி 9வது இடத்துல இருக்கிறதால தாய் மூலமும் தாய் வழி உறவு மூலமும் நல்ல பாக்கியங்களோ நல்ல யோகங்களோ நல்ல உதவிகளோ இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குதுங்க. கேது பகவான் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 5வது ராசியில தான் இருக்காரு. கேது பகவான் 5வது இடத்துல இருந்தா புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லலாம். புத்திர தோஷமா இருந்தாலுமே குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்கு. ஏற்கனவே குழந்தைகள் இருந்தா அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் அப்படிங்கிற விதியும் இந்த மாசம் உங்களுக்கு இருக்குது. சுக்கிர பகவானை எடுத்துக்கோங்க. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ராசி அதிபதியாகவும் 6ஆம் அதிபதியாகவும் இருக்கிறாரு. அந்த சுக்கிர பகவான் இந்த மாசம் 5ஆம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு போகிறாரு. போகிறதுனால தை மாசத்துல வீடு கட்டுற வேலையோ இல்ல வீடு குடி போகிற வேலையோ நீங்க பார்க்க கூடாது. அப்படி நீங்க வீடு கட்டினீங்கனாலும் எதிர்காலத்துல அந்த வீட்டை விற்கக்கூடிய சூழ்நிலை கூட உங்களுக்கு வந்துடும். அதனால அதே மாதிரி தை மாசத்துல நீங்க எந்த வீட்டுக்கு, சொந்த வீட்டுக்குனாலும் சரி வாடகை வீட்டுக்குனாலும் சரி குடிப்பெயர்ச்சி போகக்கூடாது. அப்படி நீங்க குடி போகனீங்கன்னா அந்த குடி போனதுல இருந்து உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்காது. அதனால வீடு கட்டுறது, வாங்குறது, குடி போறது இந்த மாதிரியான வேலைகளை மட்டும் தை மாசம் நீங்க செய்யாம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான நன்மை உங்களுக்கு கிடைக்க போகுது. உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் இந்த தை மாசம். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது சிறு சில நோய் நொடிகள் வந்து போகணும் அப்படிங்கிற விஷயமும் இந்த மாசத்துல இருக்கு. அதனால உங்களுக்கு உடல் நலத்துல அக்கறை காட்டுறது ரொம்பவே நல்லதுங்க. புத பகவான் பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல தான் இருக்காரு. புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்தா கல்வி வழி தடங்களை கொடுப்பாரு. அதனால மாணவர்களுக்கு இந்த தை மாதம் மட்டும் கல்வியில கொஞ்சம் தடங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். மாமன் மைத்துனர்களுக்கு ஏதாவது கவலைகள் வரலாம், இல்லை ஏதாவது பாதிப்புகள் வரலாம். அப்போ மாமன் மைத்துனர்களை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாசம் கொஞ்சமா இருக்கு. ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு வரும், சரிங்களா? உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லைன்னா ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரியான தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாசத்துல மட்டும் இருக்குதுங்க. தற்பொழுது உங்களுக்கு தற்காலிகமா செவ்வாய் தோஷமும் இருக்கிறது. செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல தான் இருக்காரு, 8வது ராசியில இருக்காரு. தை மாசம் 21ஆம் தேதி வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல தான் இருப்பாரு. அப்போ அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. செவ்வாய் பகவான் 8வது இடத்துல இருந்தா மருத்துவ செலவுகள் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. அப்போ ஏதாவது ஒரு வகையில நம்மள ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு நோய் நொடி வராது. ஆனால் சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடும். அது உங்கள் சொத்துனாலேயோ இல்லை மற்றவங்களுடைய சொத்துனாலேயோ எதுலையாவது பிரச்சனைகள் வரலாம். அதனால நம்ம கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய சகோதர சகோதரிகள் இருக்காங்கல்ல, அவங்க யாராவதும் கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களுக்குமே காயங்கள் ஏற்படணும், புண்ணு வரணும், ரத்தம் வரணும் அப்படின்லாம் கூட இருக்கும். அதனால நீங்க போக்குவரத்துல வந்து இந்த மாசம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ வந்து ரத்தம் வரணும்னா ஒரு சிலர் பிளட் டெஸ்ட் கூட எடுப்பாங்க. நீங்க வந்து பயப்படணும் அப்படின்னு தேவையில்ல. அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும். இல்லைன்னா கணவன் மனைவிக்கு ஒரு உடல்நல கோளாறுகள் நடந்து ஏற்படுவதற்கான சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் செவ்வாய் பகவான் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் பெயர்ச்சி ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புத பகவான் பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து தை மாதம் 13ஆம் தேதி விலகிடுவாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு சுளுக்கு பிடிப்பு அந்த மாதிரியான தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்காது. கல்வியில உங்களுக்கு தடங்கள் பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது, எல்லாமே விலகிடும். அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த தை மாச கிரக நிலைகள் நல்லா தான் இருக்கு அப்படின்றதுனால உங்களுக்கு பல அற்புதமான பலன்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாசம் இருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.